Praise God. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துக்கள். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் ஆறாம் வசனம். ஒருவனும் தேவனோடு எதிர் எதிர்த்து நிற்கக்கூடாது என்று சொல்லி இங்கே யோசபாத் சொல்கிறார். ஒருவனும் தேவனை எதிர்த்து நிற்கக்கூடாது. No one can against with God. தேவனோடு கூட ஒருவராலும் எதிர்த்து நிற்கக்கூடாது, முடியாது, ஆகாது என்று சொல்லி பார்க்கிறோம். காரணம், தேவனை ஒருவனும் எதிர்த்து எப்பொழுதும் ஜெயித்தது கிடையாது. தேவனை யாரும் எதிர்க்கவே முடியாது. அவர் மிகப்பெரிய தேவன். அவர்தான் மனிதனை உண்டாக்கினார். மனிதனை உண்டாக்கின அவன் தேவனுக்கு எதிராக என்னதான் செய்ய முடியும்? ஒன்றுமே செய்ய முடியாது. ஒருவனும் எதிர்த்தே நிற்க முடியாது என்று சொல்லி தேவனுடைய மகத்துவத்தை இங்கே யோசபாத் சொல்றதை பார்க்கிறோம். ஆகவே தேவனை யார் எதிர்த்து நின்று ஜெயிக்க முடியும்? ஒருவராலும் எதிர்த்து நின்று ஜெயிக்க முடியாது. காரணம், அவர் சர்வ வல்லமுள்ள தேவன், அவர் சர்வ ஞானி, அவர் பராக்கிரமம் நிறைந்தவர். அவருடைய கரங்கள் பராக்கிரமம் செய்யும், அவரது வலதுகரம் பராக்கிரமம் செய்யும் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். ஆகவே ஒருவரும் தேவனை எதிர்த்து நிற்க முடியாது. உங்களையும் என்னையும் யாராவது எதிர்த்து வராங்க என்று சொன்னால் நாம் தேவனிடத்தில் ஒப்பு கொடுக்கும் பொழுது தேவன் அவர்களை பார்த்து கொள்வார். வியாதி என்கிற அரக்கன் நமக்கு எதிராக வருகிற பொழுது அதை நாம் தேவனிடத்தில் விட்டுவிடுற பொழுது தேவன் அதை பார்த்து கொள்வார். அதே போல் எதிரியாளிய பிசாசானவன் ஒருவேளை பணத்தின் மூலமாக தரித்திரத்தின் மூலமாக வருகிற பொழுது அது தரித்திரம் நம்ம விட்டு நீங்க வேண்டும் என்று சொன்னால் அவனும் ஒரு எதிராளி தான். அதையும் கர்த்தர் மாற்ற முடியும். ஆகவே நமக்கு விரோதமாக செயல்படுற எல்லா காரியங்களுக்கும் நாம் எதிர்த்து நிற்க நம்மால் முடியாமல் இருக்கலாம். ஆனால் தேவனை எதிர்த்து எதுவும் ஜெயிக்க முடியாது. தேவனை எதிர்த்து எதுவும் வெல்ல முடியாது என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவே தான் தேவன் ஒருவரே அவர் பராக்கிரமசாலியாக, யுத்தத்தில் வல்லவராக அவர் காணப்படுகிறார். தேவனை முன்வைத்து யாரெல்லாம் போனாங்களோ அவங்களாம் ஜெயம் பெற்றார்கள். தேவனை முன்வைத்து யாரெல்லாம் போனாலும் அவங்களாம் வெற்றி பெற்றார்கள். ஆகவே தேவனை எதிர்த்து ஒருவனும் வென்றதில்லை. பார்வோன் வென்றதில்லை, அல்லது செங்கடல் வென்றதில்லை, வியாதி வென்றதில்லை. எதுவுமே தேவனுக்கு முன்பதாக நின்று அவன் ஜெயித்ததே கிடையாது. கோலியாத் நாற்பது நாள் இரவும் பகலும் வந்து நின்றான், ஜெயிக்க முடியல, தோற்று போனான். ஆகவே தேவனை எதிர்த்து நிற்கிறவன் யார் என்றால் தேவனுடைய பிள்ளைகளை எதிர்த்து நிற்கிறவன். இன்றைக்கி உங்களை என்ன யார் எதிர்த்து நின்னாலும் நாம் தேவனோடு இருப்பதனால அவர்கள் நம்மை எதிர்க்கல, மாறாக தேவனை எதிர்க்கிறார்கள். நாம் தேவனோடு கூட இருக்கிற பொழுது, தேவனோடு கூட நடக்கிற பொழுது, தேவனுக்கு பிரியமாய் வாழுகிற பொழுது தேவன் நமக்குண்டானதை அதர் தனக்குண்டானதை எடுத்துக்கொள்வார். நமக்குண்டான காரியத்தை அவருக்கானதை எடுத்துக்கொள்வார். அவரை தனக்காக எடுத்துக்கொண்டு அவர் யுத்தத்தை கொடுப்பார், அவர் யுத்தத்தில் ஜெயம் கொடுப்பார்னு சொல்லி பார்க்கிறோம். எந்த ஒரு தகப்பனுக்கு தகப்பன் பிள்ளைக்கு ஏற்படுகிற ஒரு யுத்தம், ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் அந்த தகப்பன் ஒதுங்கி போயிட மாட்டார். ஐயோ என் பிள்ளைக்கு வந்துச்சு, ஒரு எதிரி வந்துட்டான்னு சொல்லி தகப்பன் வந்து நின்று ஒரு யுத்தம் பண்ணுவார், நின்று அவர் சண்டை போடுவார். அதே போல் தான் நம்முடைய ஆண்டவர் அவருடைய பிள்ளைகளாக நம்ம இருக்கிறதுனால நமக்கு எந்த ஒரு ஆபத்தாக இருந்தாலும் நம்முடைய ஆபத்து, நம்முடைய பிரச்சனை அவர் வந்து நின்று ஜெயம் கொடுத்து போவார், பிரச்சனை தீர்த்து விட்டு போவார். அவர்தான் நம்முடைய தேவனாக இருக்கார். யோசபாத் நன்றாக இருந்திருந்தார், ஒருவனும் தேவனை எதிர்த்து நிற்கக்கூடாதே, எதிர்த்து நிற்க மாட்டாதே, எதிர்க்க முடியாதே என்று சொல்லி மக்களுக்கு ஒரு தைரியமான செய்தியை சொல்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆகவே தான் யோசபாத்தால் வெற்றி பெற முடிந்தது. ஆகவே ஆகவே தான் யோசபாத் எப்படிப்பட்ட கூட்ட மக்கள் வந்தாலும் அவர் ஜெயித்தார், ஜெயம் பெற்றார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவே நமக்கு எதிராக யார் வந்தாலும் அது நமக்கு எதிராக மாத்திரமல்ல, தேவனுக்கு எதிராக வருகிறவர்கள். நமக்கு எதிராக யார் யுத்தம் பண்ண வந்தாலும் அவர் நமக்கு எதிராக அவர் வரலை, மாறாக தேவனுக்கு எதிராக வருகிறார்கள். தேவனிடத்தில் வருகிறவர்கள் வந்தவனாய் போக முடியாது. வருகிறவர்கள் ஒன்று தோல்வி அடைந்து ஓடி போகணும், அல்லது ரட்சிப்படையணும். ஒன்று ஏழு வழியாக ஓடி போகணும், அல்லது ரட்சிப்படையணும். ரெண்டில் ஒன்று நடக்கும். இந்த ரெண்டில் ஒன்று கண்டிப்பாக நடக்கும். ஒன்று ஓடியே போயிடணும், அல்லது அவங்க ரட்சிக்கப்படணும். ரெண்டை விட்டு அவங்க இருக்க முடியாது. தேவனை எதிர்த்து கொண்டே பூமியில் வாழ முடியாது. தேவனை எதிர் எதிர்த்து கொண்டே அவங்க ராஜ்யத்தை கட்ட முடியாது. அப்படிப்பட்ட மக்கள் யாருமே இந்த பூமியில் கிடையாது. அப்படிப்பட்ட எவனுமே இருக்க முடியாது. ஒன்று ரட்சிக்கப்படணும், அல்லது தேவனை விட்டு ஓடி அவன் மாண்டு கொண்டு நான்று கொண்டு விடணும். அவன் இல்லாமல் தான் போயிடணும். அப்படிப்பட்டவர் தான் இந்த பூமியில் செயல்பாடு நடக்குன்னு சொல்லி பார்க்கும். ஆக தேவனை யார் எதிர்க்க முடியாது. தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். தைரியமாக இருப்போம், முன்னேறி செல்லுவோம். பயப்படாதிருங்கள், கலங்காதிருங்கள். கர்த்தர் நமக்கு கொண்டு பலத்த காலம் செய்வாராக. ஜெபிக்கலாம். பரிசுத்த நாளுக்கு ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். கேட்ட வார்த்தைக்கு நன்றி ஆண்டவரே, நீர் எங்களோடு இருக்கிறீர். ஒருவனும் தேவனை எதிர்த்து நிற்கக்கூடாது என்ற வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். யாரும் எதிர்த்து நின்று ஜெயிக்க முடியாது ஆண்டவரே. நாங்கள் நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம். எங்களை கொண்டு கர்த்தர் பலத்த காலம் செய்வீராக. எங்கள் தேசம் மீட்படையட்டும். இந்த பூமியில் எங்களை எதிர்த்து யார் வந்தாலும் எங்களை எதிர்த்து வரல, உம்மை அவர்கள் எதிர்த்து வருகிறார்கள் ஆண்டவரே. அதை அறிந்து கொள்ள செயல்பட எங்களுக்கு உதவி செய்வீராக. உங்களுடைய கரத்தில் தாழ்த்தப்படும் இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். You will be succeeded.